Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக நடிகர் சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக இன்றைய தினம் பேசியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏங்க இப்படி ஒவ்வொருத்தரையாக நீங்கள் த தட்டிக்கிட்டே இருக்கிறீங்களேங்க. சினிமா மார்க்கெட்டில் அப்படி இருந்தார். அஞ்சாறு படத்துக்கு மேலே நல்ல உச்சத்தில் வந்து கொண்டு இருந்தவர் தான் அவர் கேப்டன் விஜயகாந்த், எங்கள் அண்ணன் கேப்டன். அவரை பார்த்தீங்கன்னா அவர் சினிமாவில் இருந்து விலகி வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நன்மை செய்யணுக்காண்டி தான் அவர் இறங்கி வந்தார். அவர் இறங்கி வந்த உடனே அவர் கல்யாண மண்டபத்தெல்லாம் இடித்தாங்க. அந்த கல்யாண மண்டபத்தை இடித்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் அதையும் விடலை. இடித்தா இடிச்சிட்டு போட்டுன்னு மக்களுக்கு நன்மை செய்ய தான் வந்தார். புரட்சி கலைஞர், புரட்சி கனல், கேப்டன் என்ற பல பட்டங்கள் கொண்ட அவர் அன்றைய தினத்தில் வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனால் அவரையும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி ஒவ்வொரு விஷயமா பண்ணி பண்ணி கொண்டு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அப்படி அவரை நீங்கள் மக்கள் சாவடிச்சிட்டிங்கங்க. நீங்கள் தான் காரணம், மக்கள் தான் மக்கள் தான் அவரை இப்படி பண்ணி பண்ணி சாவடிச்சிட்டிங்க. இப்போ கோயம்பேட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கோயில் கட்டி இன்றைக்கி கும்பாடு கும்பிடுறாங்க எல்லாருமே, ரசிகர்கள் தொண்டர்களுமே. அப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதர். யார் வந்தாலுமே இப்படி நீங்கள் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி பண்ணீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் நன்மை செய்வா? ஏன்னா அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை பார்க்க முடியாது. எங்கள் அண்ணன் கேப்டன் விஜயகாந்தை மாதிரி ஒரு தைரியமான ஒரு தைரியசாலியை பார்க்க முடியாதுங்க. அந்த மனுஷனே நீங்கள் இப்படி சாவடிச்சிட்டிங்களே, இனி வரவங்க எல்லாத்தையுமே நீங்கள் இப்படி பண்ணால் இந்த நாடு எப்படி முன்னேறும்? ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா திமுக மற்ற அரசு எல்லாமே இதுதான் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. மற்ற அரசை விட நாம் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வருமே, நல்லா செய்வோமேன்னு வர எங்கள் அண்ணனையே நீங்கள் சாவடித்த நீங்கள் இப்போ எல்லாரையும் இப்படி சொல்லிக்கிட்டே போனால் உங்களுக்கு யார் நல்லது பண்ண வருவா என்று சவுந்தரராஜன் அவர்கள் கேப்டனை பற்றி அற்புதமாக ஒரு பேட்டியில் இன்று கூறியுள்ளார். மிக சந்தோஷமான விஷயந்தான். கேப்டன் அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். இந்த மீடியாக்காரங்க பார்த்த வேலை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி கடைசி காலகட்டத்தில் அவர் மக்களே சாவடிச்சிட்டாங்க. இதுதான் பெரிய ஒரு தவறு என்று கோயில் கட்டி அவருக்கு கொண்டாடுங்கள் என்று சவுந்தரராஜன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அற்புதமாக தன்னோட பட்டிமன்ற விழாவில் அற்புதமாக ஒரு வீடியோ வெளிவந்துள்ளது.